அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவில் பார்க்க போகின்ற திக்ர் ஒரு அற்புதமான திக்ராகும். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த திக்ர் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு திக்ரை நான் மூன்று முறை தான் ஓதி பார்த்தேன். நடக்காத ஒரு பெரிய தேவையை ஒரு மணி நேரத்தில் எனக்கு நடாத்தி காட்டியது இன்ஷா அல்லாஹ். நீங்களும் இந்த திக்ரை உடனடியாக தனிமையில் இருந்து வெறும் மூன்று முறை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். நடைபெறாத ஒரு பெரிய அதிசயத்தை அல்லாஹ் எனக்கு நடாத்தி காட்டினான் என்று நீங்களும் உறுதியாக கூறுவீர்கள். பார்க்கக்கூடிய எல்லோரிடமும் கூறுவீர்கள். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த திக்ர். இந்த திக்ருக்கு பின்னால் ஒரு சம்பவம் இருக்கின்றது. அத்துடன் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர். இந்த திக்ரினுடைய சிறப்பை தெரிந்த பின் நான் இந்த திக்ரை ஏன் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு நான் இந்த திக்ரை ஓதி கேட்டேன். அது நபிமார்களுடைய வாழ்க்கையில் மட்டும் அதிசயத்தை ஏற்படுத்தவில்லை, நமது வாழ்க்கையிலும் அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய திக்ர் தான் என்று இந்த திக்ர் எனக்கு நிரூபித்து காட்டியது. அதனால் கண்டிப்பாக இந்த திக்ரை நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதி பாருங்கள். இப்போது அந்த திக்ர் என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் நான் உங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை கடக்கும் போது ஓதிய துஆவை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டபோது அறிவியுங்கள் என்றோம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவினை கூறினார்கள். அது என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஷ்தகா வ அன்தல் முஸ்தஆனு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஷ்தகா வ அன்தல் முஸ்தஆனு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். அரபு தெரியாதவர்களுக்கு நான் தமிழிலும் தருகின்றேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் பார்த்து இதை ஓதுங்கள். இதை எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஓதலாம். அவசர தேவைகளில் இருக்கின்றீர்கள் என்றால் நின்ற நிலையில் நீங்கள் அப்படியே ஓதலாம். இது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமது வாழ்க்கையை மாற்றக்கூடிய மந்திர வார்த்தைகள். இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும், உன்பாலே எல்லா முறையீடுகளும், நீயே உதவி கேட்கப்படுபவன். நன்மை செய்ய பலமும் பாவங்களை விட்டு விலகுதலும் மகத்துவம் உடையவனும் உயர்வு உடையவனும் ஆன அல்லாஹு தாலாவை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதாகும். அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டது முதல் ஒருபோதும் இதை நான் ஓதாமல் இருக்கவில்லை என்று கூறினார்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்றால் சஹாபாக்கள் வளமையாக ஓதக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். ஏனென்றால் இந்த திக்ருகளுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது. ஆனால் நம்மில் பலர் இந்த திக்ருகளை சாதாரணமாக நினைக்கின்றோம். ஒவ்வொரு திக்ரும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்று நான் சொல்கின்றேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் வளமான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொக்கிஷம். ஆனால் நாம் இதன் மேல் நம்பிக்கை வைப்பதே கிடையாது. இந்த திக்ர் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை உண்டாக்குகின்றது நிறைய பேர் சந்தேகப்படுகின்றார்கள். ஆனால் இதை நம்பிக்கையுடன் ஓதுங்கள். ஒரு திக்ர் போதும் உங்களுடைய மொத்த கஷ்டங்களையும் நீக்குவதற்கு. ஏனென்றால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடன் ஓதுகின்றீர்களோ என்று தான் அல்லாஹு தாலா பார்க்கின்றான். ஒரே ஒரு சிறிய விஷயமாக இருக்கும் நம்மிடமுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆசைப்படுகின்ற வகையில் மாற்றுவதற்கும் ஏதாவது ஒரு திக்ரை அல்லாஹ் வைத்திருப்பான். அதே போலத்தான் இந்த திக்ரை நானும் ஓதி பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், வெறும் மூன்று முறை தான் ஓதி பார்த்தேன். அவசர தேவைக்கு மூன்று முறை தனிமையிலிருந்து ஓதி பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத ஒரு பெரிய காரியத்தை அல்லாஹ் எனக்கு நடாத்தி காட்டிவிட்டான்.
நீங்களும் இதை ஓதி பாருங்கள். ஏனென்றால் இது சாதாரணமான திக்ர் கிடையாது. ஒரு நபியினுடைய சமுதாயத்தையே காப்பாற்றிய திக்ர். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனுடைய கூட்டம் துரத்தி கொண்டு வரும் போது, ஃபிரௌனுடைய கூட்டம் பெரிய கூட்டம், இவர்களுடைய கூட்டம் ஒரு சிறிய கூட்டம். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் கூட இருந்தவர்கள் எல்லோரும் சந்தேகப்படுகின்றார்கள். மூசாவே, நாம் மாட்டிக்கொண்டோம், அவ்வளவுதான். நாம் ஒரு பக்கம் பெரிய கூட்டம் வருகின்றது, மறுபக்கம் கடல் இருக்கின்றது. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையுடன் சொன்னார்கள், என்னுடைய ரப்பு என்னுடன் இருக்கின்றான். அப்படி என்ற திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை ஓதி முடித்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை தான் ஓதினார்கள். கடல் இரண்டாக பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினரும் அந்த கடலினுள் பிளக்கப்பட்ட பாதையில் நடந்து மறுகரைக்கு சென்று விடுகின்றார்கள். இவர்களை பின்தொடர்ந்து வந்த ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தினரும் அதே கடலில் அழிக்கப்படுகின்றார்கள். இது ஒரு பெரிய சம்பவம். ஆனால் நாங்கள் எல்லோரும் இதை ஒரு கதையாகத்தான் நினைக்கின்றோம். இது நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை ஏற்படுத்தும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையுடன் ஓதினார்கள். கடல் இரண்டாக பிளந்தது. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒரு சிறிய அமலை செய்தால் கூட போதுமானது. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை ஏற்படுத்துவான். இதை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் அதிசயங்களை ஏற்படுத்துவான். எனவே அவசர தேவை என்றால் தனிமையில் இருந்து மூன்று முறை ஓதுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் வேறு எந்த அமலையும் தேடமாட்டீர்கள். வாழ்க்கையே முடிய போகின்றது, இனி என்னால் வாழவே முடியாது, மரணம் வந்தால் நன்றாக இருக்கும் என்ற சூழ்நிலையில் இதை வெறும் மூன்று முறை ஓதுங்கள். நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நொடி உங்களுடைய வாழ்க்கை சீராகத் தொடங்கும். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். இதை நீங்கள் கண்ணால் பார்க்க முடியும். நம்பிக்கையுடன் ஓதுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்தியது போல நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்குமே, இந்த திக்ரை ஓதக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிசயத்தை ஏற்படுத்துவான். எனவே இந்த மிகச்சிறப்பான அடுத்த நொடி, ஓதிய அடுத்த நொடி அல்லாஹ்வின் உதவியை கொடுக்கக்கூடிய, பரக்கத்தான உதவியை கொடுக்கக்கூடிய திக்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படும் அனைத்தையுமே மிக சிறப்பாக அடைந்து கொள்ள, இன்னும் நிமிடத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.